Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
திருப்பூர் காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட் அருகே தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டது. தமிழக மாணவர் சங்கம் என்ற பெயரில் அச்சிடப்பட்ட அந்த போஸ்டரை இளைஞர்கள் இருவர் எடுத்து வந்தனர். பஸ் ஸ்டாண்ட் அருகில் இருந்த டிவைடர் முழுக்க அதனை ஒட்ட முயன்றனர். அப்போது அங்கு வந்த தவெக நிர்வாகிகள் இளைஞர்களை தடுத்தனர். யார் போஸ்டர் ஒட்ட சொன்னது என அவர்களிடம் விசாரித்தனர். உள்ளூர் திமுக நிர்வாகி உத்தரவின் பேரில்தான் இதை செய்தோம் என இளைஞர்கள் கூறினர்.
ரெக்கார்ட் பண்ணுங்க. யாருக்கு யார் யார் ஓட்ட சொன்னீங்க?
அதுல என்ன போஸ்ட் ஓட்டிங்குது?
ரெக்கார்ட் பண்ணுங்க.
அதுல என்ன முக்கிய மாணவர் தான் போட்டுருக்கு.
மாணவனி தானே போட்டிருக்கு. எதுக்கு திமுக எதுக்கு ஓட்ட சொல்றாங்க? திமுக நகரசேர் எதுக்கு ஓட்ட சொல்றாங்க? மாணவனி தானே போட்டிருக்குது இல்ல? மாணவனி தானே போட்டிருக்குது இல்ல? எதுக்கு திமுக எதுக்கு ஓட்ட சொல்றாங்க? எதுக்கு ஓட்ட சொல்றாங்க?
இல்ல, அவனை வீடியோ எடுங்க, அவனை வீடியோ எடுங்க.
மாணவனி தானே போட்டிருக்குது இல்ல?
யார் உடச்சா கேளு. ஒண்ணு நீங்க இந்த வேலை பண்ணக்கூடாது. எதா இருந்தா வெளியே வந்தக்கப்புறம் நீங்க எதா இருந்தாலும் பண்ணணும். நீங்க எது வெளியே வராம எதுக்கு ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்க?
ஹலோ, ஹலோ, நீங்க எதுக்கு தேவையில்லாம ஓட்டிட்டு இருக்கீங்க? ஹலோ, நீங்க தமிழ்நாடு மாணவர் சங்கமா? நீங்க தமிழ்நாடு மாணவர் சங்கமா? நான் ஸ்டேஷன்ல கொண்டே கொடுத்துறேன், வாங்கிக்கோங்க. சரியா?
ஸ்டேஷன் போலாம், ஸ்டேஷன் போலாம்.
நான் ஸ்டேஷன்ல கொண்டே கொடுத்துறேன். வாங்க. ஸ்டேஷன்ல கொடுத்துறேன், வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான், வாங்க போலாம்.
வண்டி எடுங்க.
ஜி வாங்க, பேசுவாங்க. வாங்க, பேசுவாங்க.
வேற வேலையே இல்லையா உங்களுக்கு?